அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel A.k fashion. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 day 50 blouse marking சேலஞ்சில் இன்றைக்கி லாஸ்ட் டே, அதாவது 15th டேங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் பேட்டர்ன் தான் கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? A4 ஷீட்டை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எப்போவுமே டேரெக்ஷன் வந்துட்டு மடித்த பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி, அதாவது ரெண்டு பக்கம் உள்ள பேப்பர் வந்து இந்த சைடில் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாமா? பேக் நெக்கோட நீளமும் அகலமும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லுமே நீங்கள் கவர் பண்ணி ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் வந்து கேப் முன்னாடி விட்டுக்கோங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான். அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து நீளமும் 3 இன்ச்சுக்கு அகலமும் வந்து எடுத்துக்கோங்க. இது எதுக்கு அப்படி சின்னதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கேலில் ட்ரா பண்ணுறதுனால சின்னதாக இருக்குது. நீங்கள் மெஷரிங் டேப்பில் எடுக்கும்போது பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அகலம் 3 இன்ச்சு, நீளம் வந்து 5.5 எடுத்துகிட்டு நீங்கள் வந்து லைன் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கீழே போட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு வந்து எடுத்துகிட்டு லைன் போட்டுட்டு அதுலேருந்து ஒரு 2.5க்கு வந்துட்டு ஒரு கேப் விட்டு மேலே டாட் வச்சுட்டு ஒரு 4.5 இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ மெஷரிங் வந்து நான் நோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து மெஷரிங் நோட் பண்ணியாச்சு. மேலேருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாட் பண்ணதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு கேப் விட்டுக்கோங்க. கேப் விட்டுட்டு அதே மாதிரி 4.5க்கு வந்து லைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஸோ மெஷரிங் வந்து நோட் பண்ணுங்க, மஸ்ட்டு மெஷர் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், புரியவும் செய்யும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஸோ இப்போ வந்து லைன் வந்து ட்ரா பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு அரை இன்ச்சு அந்த மடித்த பக்கம் இருக்குல்லையா, அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்னா அதுலேருந்து லைன்லேருந்துட்டு ஒரு 4 இன்ச்சு வந்து ஒரு டாட் வச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து தான் நம்ம டிசைன் வந்து ட்ரா பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து கொடுக்கணும். இது வந்து 4 இன்ச்சு கர்வ் லைன் வந்து கொடுத்துக்கோங்க. 4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி போட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன மெஷர் பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 3 இன்ச்சஸ், அதுக்கப்புறம் ஒரு 3 இன்ச்சஸ், 2 இன்ச்சஸ், 2 இன்ச்சஸ் அந்த மாதிரி எடுத்துக்கணும். இதில் வந்து கர்வ் ஷேப் மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுலேருந்து வர ஷேப் எல்லாமே ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சாக இருக்கணும். மொதல் வர அந்த பட்டர்ஃப்ளை லைன் மட்டும் 3 இன்ச்சாக இருக்கணும். அதுக்கப்புறம் வரது எல்லாமே 2 இன்ச்சஸாக இருக்கணும். கீழே அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ்லேருந்து நம்ம கிடைக்கிற இன்ச்சஸ் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் பேட்டர்ன் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆம்ஹோல் கர்வில் போடுற இன்ச்சஸ் எல்லாமே கால்குலேட் பண்ணி நோட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ நாளைக்கான வீடியோவில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே எந்த பாடிக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு எல்லாமே ஃபுல் வீடியோ வந்து போட்டுறேன், போஸ்ட் பண்ணிடுறேன், நீங்கள் பாருங்கள்.
இப்போ வந்து ஃபுல்லுமே நோட் பண்ணியாச்சு. ஸோ எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பட்டர்ஃப்ளை வந்து அவுட்லைன் கொடுக்கணும். ஸோ அந்த பட்டர்ஃப்ளையும் வேணும், நம்மளுக்கு இடையில வந்து கேப்பு விழுகு, அந்த ஸ்ட்ரைட் லைனும் இருக்கணும். ஸோ அது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னா இதில் ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம எக்ஸஸாக இருக்க எல்லா பீசஸையுமே வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ட்ரேஸ் பண்ண அந்த டிசைன் எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த சைடு இப்போ பேக் நெக்கு நம்ம வந்தாச்சு. பேக் நெக்கில் எப்படி நம்ம கட் பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி மேலே இருக்க லைன் வரைக்கும் கட் பண்ணாமல் பாதி கர்வ் நம்ம போட்டதோட கர்வ் கட் பண்ணிவிட்டு அந்த டிசைனை வந்து கட் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து டெய்லருக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்ம டிசைன் வந்து கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குல்ல, நான் சொல்கிற இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த 4.5 வரைக்கும் அந்த மெஷரிங் வந்து மடித்து விட்டுட்டு அந்த ஸ்டார்டிங் இருக்குல்ல அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கட் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டிசைனை வந்து ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இது பெரிய சிசராக வச்சுருக்கேன் நான், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சின்ன சிசரோ இல்லை கட்டரோ வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிசைன் ரொம்பவே சூப்பராக கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட 15 days வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ நம்மளோட a.k fashion இல் ஃப்ரீ ஆரி கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த ஃப்ரீ ஆரி கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா நம்பர் இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கிளாஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது full and full free classes தான். உங்களுக்கு நாங்கள் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆரி ஒர்க்கை பற்றி A to Z எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இதே மாதிரி நாளைக்கு உங்களோட ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பேஜையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காதீங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ரெகுலராக ஆரி ஒர்க் வீடியோஸ் எல்லாமே கம்மிங் சூனில் கண்டிப்பாக வருங்க. Thank you for வாட்சிங். ஸோ இப்போ இந்த பட்டர்ஃப்ளையோட பேட்டர்ன் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு வேறு எந்த பேட்டர்னோ இல்லை ஆரி ஒர்க் டிசைனில் ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you. Keep supporting.